Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஏழு ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஒன்பதாயிரத்தி முந்நூறு, ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஒன்பதாயிரத்தி நானூறா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள்லாம் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஏற்கனவே ஒன்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் போயிட்டு தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்திருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு நூத்தி இருபத்தி ஏழு ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நூத்தி இருபத்தெட்டு, நூத்தி இருபத்தி ஒன்பது, நூத்தி முப்பதா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆஹ் அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கம் விலை வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய வீடியோல சொல்லிக்கிட்டே வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஆரம்பிச்சதுல இருந்தே சொல்லிக்கிட்டே வந்தேன். அது வந்து வந்து பாத்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாயை கூட எட்டலாம் ஒரு கிராமோட ரேட்டு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் ஆபரண தங்கம் வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது. மூணாயிரம் ரூபாய், மூணாயிரத்தி முந்நூறு இந்த ரேஞ்சில் இருந்தது. இப்ப ஆறு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு வந்து அப்படியே பாத்தீங்கன்னா ட்ரிபிள் மடங்கு ஆயிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வந்துருச்சு, அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய், அப்படியே ட்ரிபிள் மடங்கு ஆகுது. அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னொரு அஞ்சு வருஷத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இருபதாயிரம் ரூபாய் கூட வரலாம் ஒரு கிராமோட ரேட்டு. அப்போ வந்து பாத்துக்கோங்க, நீங்க இந்த நேரத்துல தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம். வெள்ளி மீதான முதலீடையும் நீங்க அதிகரிக்கலாம். தங்கம் தங்கத்துல முதலீடு பண்ண முடியாதவங்க வெள்ளி வாங்கி வச்சீங்கனால வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் முடியும் போது இன்னைக்கு நூத்தி இருபத்தி ஏழு ரூபா இருக்கு ஒரு கிராமோட ரேட்டு வெள்ளி. இந்த வருஷம் முடியும் போது நூத்தம்பது ரூபா கூட வரலாம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கம் விலை உயர்வுக்கான காரணம் வந்து நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு ஒரு காரணம். அதுக்கப்புறம் எல்லா உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா டாலரோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா கூடுது குறையுது, இது ஒரு பக்கம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்க டாலர், அவங்க கிட்ட இருக்க பணங்களை மாத்தி தங்கமா வாங்கி சேமிச்சு வைக்கிறாங்க. சைனா, அமெரிக்கா உட்பட பல உலக நாடுகள் வந்து தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் விலைவாசி, இந்த தங்கம் விலை உயர்வுக்கான ஒரு காரணம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க தங்கம் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அதை கொண்டு போய் உடனே அடகு வைக்கலாம், இல்லைன்னா உடனே விற்கலாம். அந்த ரெண்டு பர்பஸ் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு தான் இருக்கு. இப்ப நீங்க ஒரு இடம் வாங்கி வச்சிருந்தாலோ, ஒரு வீடு வச்சிருந்தாலோ, இல்ல ஒரு வண்டி வாகனம் எது, அதாவது வண்டி வாகனம் ரெண்டுமே ஒண்ணுதான். இப்போ ஒரு பைக்கோ ஒரு காரோ அதை கொண்டு போய் நீங்க அடமானம் அடமானம் வந்து ஈஸியா வைக்க முடியாது. நம்ம நீங்க கேட்கிற எதிர்பார்க்கிற அமௌண்ட்டு கிடைக்காது. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல வந்து ஒரு ஒரு அடகு வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு போய் வேற ஒண்ணுல ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வேற ஒரு தொழில் தொடங்கலாம். அந்த ஒரு பர்பஸ் இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீட பொதுமக்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சர்வதேச முதலீட்டாளர்களும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொருள். அதனாலதான் முதலீடு அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும் போது நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பிள் அதுல இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆபரண தங்கம் நீங்க ஒரு கடையில போய் வாங்கும்போது வேஸ்டேஜ்னு சொல்லி ஒரு விஷயம் போடுவாங்க. அதாவது சேதாரம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போடுவாங்க. அப்ப நீங்க வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு சேதாரம் போடுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு கடையை போல நாலு கடை அஞ்சு கடை ஒரே டிசைனை பாருங்க. இந்த கடையில என்ன சேதாரம் சொல்றாங்க, இந்த கடையில என்ன சேதாரம் சொல்றாங்க, இந்த பக்கம் இருக்க கடையில என்ன சேதாரம் சொல்றாங்க, இந்த பக்கம் இருக்க கடையில என்ன சேதாரம் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா ஒவ்வொரு கடையிலுமே ரேட்டு அதிகமா போட்டுட்டு, ரேட்டுனா பெர்சன்டேஜ் அதிகமா போட்டுட்டு குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. ஆனா உண்மையான பெர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதையும் நீங்க பார்த்து வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, வெள்ளி விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்டோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.